Tiruttani அருகே அரசு பேருந்து மீது lorry மோதிய விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். விபத்தின் C C T V காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மீட்பு பணிகள் நடந்து வருகிறது. Tiruttani அருகே லாரியும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. கேஜி கண்டிகை பகுதியில் இந்த விபத்து நடந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த இருபதற்கும் மேற்பட்டோர் Tiruttani அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் சாலை விபத்துகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி இரண்டு சாலை விபத்துகள் நடந்துள்ளன. இதில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு பேர் மரணமடைந்துள்ளனர். மூன்று லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டை விட இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவில் மூன்று லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு விபத்துகளில் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று பதினான்கு பேர் மரணமடைந்துள்ளனர். மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் Tiruttani கேஜி கண்டிகை பகுதியில் அரசு பேருந்து lorry மோதிய விபத்தில் ஐந்து பேர் மரணமடைந்துள்ளனர். இந்த விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி.
இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா விட்டெல்லாம் விட்டுருக்க மாட்டான் நேருக்கு நேரம் பிடிக்கலாம். ஏன்னா ஓவர்டேக் பண்ற இடம் இல்லை. ஆமா ஆமா, அந்த பக்கம் வராது. வேணுமே பஸ்ஸே உதவாது.
நம்ம ஏரியால யாருன்னா கேளுடா டேய். நல்ல ஃபார்ட்டி எயிட் ஆக்சிடென்ட்.
ஃபார்ட்டி எயிட்டா?